ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் சார் குரு சாய் கிரியேஷன்ஸ் அம்மா போட்ட தழும்பு அதேமாரி வந்து பார்த்திங்கனாக்கா கரும்புள்ளி கரும் வளையம் இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறது ரொம்ப சிம்பிளாக அப்படின்னு கேட்டிருக்கீங்க ரொம்ப ரொம்ப சூப்பர் டேர்ன் ஆயிடுச்சு சன் டர்ன் ஆகிடுச்சு இல்லைனா பார்த்திங்கன்னா கருப்பு மாதிரி இருக்குது எண்ணெய் அப்படியே வடிஞ்சிக்கிட்டே இருக்குது கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கனாக்கா அழுது வடிகிற மாதிரி இருக்குது இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்களே அதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பர் வாரத்தில் ஒரு தடவை மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம உடம்புக்காக தலையிலையும் போடலாம் அதேமாரி நம்ம இந்த அரிசி கஞ்சி அரிசி கழுவுன அந்த வாட்டரில் பண்ணும்போது ஃபேஸ் சூப்பராக இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அருமையாக இருக்கும் ஸோ இந்த டிப்ஸே நிறைய பேர் கேட்குறாங்க மேல் ஃபீமேல் எல்லாத்துக்குமே இது பொருந்தும் ஒரு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் கிடையாது வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது மிக மிக முக்கியமானது இது ஒரு ஃபேஸ் டிப்ஸ் நிறையா சொல்லியிருக்கோம் இன்னும் இந்த அம்மை போட்ட தழும்பு அதேமாரி வந்து பார்த்திங்கனாக்கா கரும்புள்ளி புள்ளி கரும் வளையம் இதெல்லாம் எப்படி சார் போக்குறது ரொம்ப சிம்பிளாக அப்படின்னு கேட்டிருக்கீங்க ரொம்ப ரொம்ப சூப்பர் இந்த பதிவும் பார்த்தீங்கன்னா இது சக்ஸஸ் ஆன ஃபார்முலா செஞ்சு கை கண்டதுனால இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஸோ மாதிரி லேடிஸ் ஜென்ட்ஸ் எதுவாக வந்தாலும் இந்த வெயிலே போகிறாங்க டேர்ன் ஆயிடுச்சு சன் டேன் ஆயிடுச்சு இல்லைனா பார்த்தீங்கன்னா கருப்பு மாதிரி எண்ணெய் அப்படியே வடிஞ்சிக்கிட்டே இருக்குது கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அழுது வடிகிற மாதிரி இருக்குது இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்களே அதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பர் இது சண்டேஸில் அழகாக செய்யலாம் தக்காளி இந்த தக்காளி அப்படி கட் பண்ணிக்கோங்க கட் பண்ணிவிட்டு நம்ம சுகர் இருக்கு இல்லையா நார்மல் ஒயிட் சுகர் இந்த ஒயிட் சுகர் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நான் வந்து எதுக்கு நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன் பட் இதை இமீடியட்டாக சில பேருக்கு இமீடியட் சொல்யூஷன் கேட்குறதுனால தக்காளியோடைய அந்த லைட்டாக ஒரு கால் டீஸ்பூன் வந்து இந்த சர்க்கரையை சேர்த்துக்கோங்க அதெல்லாம் ஒயிட் சுகர் கொஞ்சம் நேரம் அது கரைஞ்ச பிறகு என்ன பண்ணுறோம் அந்த தக்காளி வச்சு அப்படியே நீங்கள் மசாஜ் பண்ணாலே போதுமான விஷயம் அந்த அழுக்க எல்லாமே க்ளீன்ஸ் பண்ணி எடுத்துரும் ஃபஸ்ட்டு அந்த அழுக்கு வந்து எடுத்துக்கிறீங்க இது வந்து ஒன் ஹவர் ஒன் ஹவர் செய்யக்கூடிய அற்புதமான பேஷன் ஃபஸ்ட்டு ஒன் ஹவர்னால் இதை திருப்பி ரிப்பீட் பண்ண தேவை இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சுகர் ப்ளஸ் அந்த தக்காளியை அப்படி எப்படி என்ன பண்ணுவோம் ஒரு சுகர் கையில் வச்சுருக்கோம் நம்ம ஏதாவது தொட்டு சாப்பிட்றதுக்கு பெஞ்சு பிறமில்ல ஒரு இட்லியை தொட்டு சாப்பிட்றது அந்த மாதிரி தக்காளியை லைட்டாக தொட்டுட்டு என்ன பண்ணுறீங்க மேலே அப்படியே தடவிட்டு அப்படியே அந்த அந்த சுகரோடு அப்படியே தேய்ச்சாலே போதுமான விஷயம் வித்தின் த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸில் திருப்பி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம் அடுத்த ஒன்றை ஒரு கிழிச்சி செய்ய போகிறது தான் மேஜிக் ரிசல்ட் கொடுக்க போகுது அடுத்த ஒன்று கழிச்சு என்ன பண்ண போகிறீங்க சிம்பிள் அரிசி கஞ்சி கழுவுன தண்ணி இருக்குது பார்த்தீங்களா அதாவது நம்ம வந்து ஸ்ட ஸ்டார்ச் இருக்குது பார்த்தீங்களா வடிச்ச கஞ்சாவும் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைனா நம்ம என்ன பண்ணுறோம் அரிசி கழுவுன தண்ணி இருக்குது பார்த்தீங்களா அதையும் யூஸ் பண்ணலாம் ஸோ அந்த தண்ணியை எடுத்து என்ன பண்ணுறோம் உசலம் பொடி அப்படி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் அதெல்லாம் தலையில் தான் தேய்ப்பாங்க அதாவது நல்ல ஹேர் க்ரோத் இருக்கும் உடம்பை குளிர்ச்சியாக வச்சுருக்கும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க தலையிலையும் தடுவாங்க ஸோ அந்த தலையிலையும் தடவலாம் அதேமாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அந்த அரிசி கஞ்சோ எடுத்து ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுவிட்டு இதை செஞ்சுட்டு ஹவர் கழிச்சு இல்லைனா இது ஒரு நாள் இது ஒரு நாள் மாற்றி மாற்றி செய்யலாம் தப்பு கிடையாது இல்லைனா இந்த வாரம் இந்த தக்காளி செஞ்சுட்டு அடுத்த வாரம் நீங்கள் இந்த ரைஸ் வாட்டரும் ப்ளஸ் உசுலம் பொடியும் சேர்த்து செய்யலாம் உசுலம் பொடி அப்படின்னு நாட்டு மந்தைக்கு கேட்கலாம் அப்போ என்ன பண்ணுவோம் அந்த காலத்தில் எல்லாம் ஃபுல்லாக தலைக்கு உடம்புல உள்ள சூடை அப்படியே தூக்கணுன்னா அந்த உசிலம்பொடி ஆள் மட்டும்தான் முடியும் இந்த எரிச்சல் வெளியில் போனோம் சன் டேன் ஆகிறதுக்கெலாம் அவ்வளோ சூப்பர் என்ன பண்ணுறோம் ரைஸ் கழுவுன தண்ணி இல்லைன்னா சாதம் வடித்த கஞ்சி ஒரு ட கொஞ்சமாக எடுத்துக்கோங்க ஒரு கொஞ்சமாக என்ன பண்ணுறீங்க உங்கள் ஃபேஸ்க்கு தகுந்த மாதிரி அந்த பொடியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள் அதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள் அப்போ தான் உங்களுக்கே தெரியும் மேஜிக் நடந்தது அதிசயம் ஏ இந்த வெட்டு சின்ன சின்ன ரிங்கிள் அதுக்கப்புறம் டாட்டு கருவலயம் இப்படி அத்தனை ஸ்கின் அப்படிங்கிற விஷயம் ரிங்கிள்ஸ்லாம் அத்தனை காணாமல் போயிடும் இதை ரெகுலராக வாரம் வாரம் இல்லைனா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை இப்படி மெயின்டைன் பண்ணலாம் ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி சுகர் பண்ணுறோம் இல்லையா ஒரு மணி நேரம் கழிச்சு இதையும் செய்யலாம் இல்லைனா இந்த சண்டே தக்காளி சுகரில் நம்ம மசாஜ் பண்ணுற அந்த கிளென்சிங்கே போதுமான விஷயம் அடுத்த வீக் நீங்கள் என்ன பண்ணுறீங்க ரைஸ் ரைஸோடைய கஞ்சியில் ப்ளஸ் உசிலம்படியை மிக்ஸ் பண்ணி போடுற பேக் போடலாம் இதை மட்டும் போட்டு பார்த்துட்டே வாங்க நல்ல ரிசல்ட் இருக்கும் இதை கை காலில் தடவ தாராளம் தாரலாம் ஏன்னால் இது வந்து உங்களுக்கு பெரிய எக்ஸ்பென்ஸ் கிடையாது நீங்கள் இதே ஒரு காஸ்ட்லி க்ரீம் இருக்குது இல்லை காஸ்ட்லியான ஒரு ப்ராடக்ட்னால் ஃபேஸ் மட்டும் ஏன்னா நிறையா வாங்க முடியாது பட் இது அப்படி கிடையாது கஞ்சி எவ்வளோ வேணாலும் கிடைக்கும் உங்களுக்கு அந்த சாதம் வடித்த கஞ்சி அதை எடுத்து பண்ணுறீங்க கொஞ்சம் எடுத்து ஃபுல்லாக கை கால் எல்லாமே தொடங்க ஃபஸ்ட்டு எந்த ஒரு பொருளையும் மூஞ்சிலியோ கையிலே போடும்பொழுது கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணுறோம் டெஸ்ட் அப்படி போடணும் ஒரு ஃபஸ்ட்டு டைம் மட்டும் ஒரு ஆஃப் அன் அவர் ஒன் ஹவர் கழிச்சு எந்த விதமான ரியாக்ஷன் இல்லை உங்களுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் ஆக நமக்கு தேவையான விஷயம் நமக்குள்ளேயே இருக்கிற விஷயம் இந்த ரைஸ் உடைய அந்த வடித்த கஞ்சி இல்லைனா கழுவனை தண்ணியில் நம்ம உசிலம்பொடியை ஃபேஸில் போட்டு பாருங்கள் ஒரு ஆஃப் ஹவருக்கு மேலே தேவையில்லை ஆஃப் அனவரே போதுமான விஷயந்தான் எப்பேற்பட்ட அழுக்கையும் எடுத்துரும் அதேமாரி குழியாக இருக்கக்கூடிய அங்கே உள்ள இன்ஃபெக்ஷன் எடுத்துடும் ஆக நமக்கு இந்த ரெண்டு ரெசிப்பியுமே மிகப்பெரிய ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கும் சொன்ன நிறையா கொடுத்துருக்கோம் மயிலம்பூ பொடி இல்லை பற்றிலாம் பேசியிருக்கோம் ஆனால் இதுவும் நல்லாயிருக்கும் கரும்புள்ளி கருவலையம் ப்ளஸ் வெட்டு தழும்பு இதெல்லாம் போட போட கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும் எப்படி சார் தழும்பு சின்ன இருக்க மறையும் அங்கே என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா அந்த இடத்துல ஒரு புதிய வளர்ச்சியை கொடுக்கும் உடனே ஆகலனாலும் கொஞ்சம் கொஞ்சமாவது அது பவுன்ஸ் ஆகி அந்த இது மறைய ஆரம்பிக்கும் மாதிரி இதே ரெசிபியை நம்ம என்ன பண்ணுறோம் ஸ்டெச் மார்க் குறையும் அதேமாதிரி சில பேர் குண்டாக எழுந்துட்டு ஒல்லி ஆகும்பொழுது இந்த இந்த தடையெலாம் இருக்கும் அது போட்டாலும் சூப்பராக இருக்கும் ஸோ நம்மக்கிட்ட எங்கெங்கெல்லாம் புதுசாக்கணுமோ அதை போடலாம் நாட் ஓன்லி ஃப்ரெஷ்னர் நம்மக்கிட்ட கிட்ட இருக்கக்கூடிய இந்த ரெசிபி அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துலேயே பயன்படுத்தின ஒன்று தான் உசலம் பொடி அவ்வளோ பெரிய சூப்பராக இருக்கும் ஜெல் மாதிரியே இருக்கும் அழகாக போகிறதுக்கு போட்டு பார்த்திங்கனாலே அழகாக சூப்பராக நம்மளுடைய கரும்புள்ளிகள் அந்த ரெங்கெல்லாம் காணாம போயிடும் ஸோ வாரம் வாரம் உங்களோட டைமிங் தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு வாரமும் எடுத்துக்கலாம் இல்லைனா இதை செஞ்சுட்டு ஹவர் குளிச்சு எடுத்து போடலாம் ஆக நல்ல ரிசல்ட்டு ஒயிட்னிங் கூட கொடுக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு இதே இதை வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்குது அப்படின்னா தலையிலையும் அப்ளை பண்ணிக்கோங்க ஒரு ஆஃப் அனவர் கழிச்சு குடிச்சு பாருங்க உடம்புல சூடே இருக்காது ஹேர் நல்லாயிருக்கும் ஷாம்பு போட்ட மாதிரி சூப்பராக இருக்கும் ஏன்னா தலையிலேருந்து நம்ம போது பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப காயச்சினா பிடிச்சிரும் என்ன பண்ணணும் தண்ணி நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணணும் சில பேர் போட்டு டிப்ஸாக பிடிச்சிக்கிட்டு சார் லேட் ஆகுது இதெல்லாம் அடிக்கடி செய்ய முடியாதனாலங்கிற வாரத்தில் ஒரு தடவை மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம உடம்புக்காக தலையிலையும் போடலாம் அதேமாரி நம்ம இந்த அரிசி கஞ்சி அரிசி கழுவுன அந்த வாட்டரில் பண்ணும்போது ஃபேஸ் சூப்பராக இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அருமையாக இருக்கும் ஸோ இந்த டிப்ஸே நிறைய பேர் கேட்குறாங்க மேல் ஃபீமேல் எல்லாத்துக்குமே இது பொருந்தும் ஒரு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது ஆனாலும் நம்ம முதல் தடவை போடும்போது நமக்கு செட் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணிக்கணும் அது மட்டும் எல்லாருக்குமே எந்த ஒரு ஃபேஸ் க்ரீம் யார் சொன்னதாக இருந்தாலும் ஏன்னா ஃபேஸ் ரொம்ப முக்கியம் இல்லையா ஒரு வேளை நமக்கு ஒத்துக்காமல் போச்சுன்னா அதனால் லைட்டாக ஒரு தடவை போட்டு பாருங்கள் ஆஃப் அன் ஹவர் ஒன்றாகலன்னா நீங்கள் அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம் ஸோ தி பெஸ்ட்டு முன்னோர்கள் பயன்படுத்தினா இந்த ஃபேஸ் பேக் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்